தமிழ்ல ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருக்க serial தான் அழகு serial. இந்த சீரியலுக்குன்னு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியல்ல நடிச்சிருக்க நடிகர் நடிகைகளோட நிஜ வாழ்க்கையில் நடந்த சர்ச்சைகளை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகை revathi சீரியல்ஸ் படங்கள்னு தமிழ் சினிமால பல அவதாரங்கள் எடுத்து தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சுக்கிட்டாங்க. இவங்க டைரக்டராகவும் சில படங்களை இயக்கியிருக்காங்க. இவங்க தன் கணவரான சுரேஷ் சந்திர மேனனை divorce பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு குழந்தையும் பெற்றெடுத்திருக்காங்க. அதுவும் டெஸ்ட் டியூப் மூலமா பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை. shruthi raj இவங்க பல சீரியல்கள்ல நடிச்சு ஃபேமஸான நடிகையா வலம் வந்தவங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்குன்னே சொல்லலாம். இவங்க நடிச்சதுலேயே முக்கியமான சீரியல்கள் அப்படின்னு சொல்ல போனா அது தென்றல் சீரியலும் ஹாபி சீரியலும் மட்டும்தான். இவங்க இப்போ இந்த அழகு சீரியல்ல நடிச்சுட்டு வராங்க. இவங்க இதுவரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல. இவங்களுக்கு வயசு 38க்கு மேல இருக்கும். விஜே சங்கீதா இவங்க விஜேவா சன் மியூசிக்ல பல ஷோஸை ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அழகு சீரியல்ல வில்லி கேரக்டர்ல நடிச்சுட்டு வராங்க. இவங்க ஒரு டிவி ஷோ ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு surya வை இவங்களும் இவங்க கூட இருந்த சக ஹோஸ்டும் சேர்ந்து கலாய்ச்சிட்டாங்க. அதனால இவங்களை சோசியல் மீடியால பலரும் பயங்கரமா திட்டி தீர்த்திருக்காங்க. இந்த சீரியல்ல ரவிங்கிற கேரக்டர்ல நடிக்கிறவர் தான் jagdeesh. இவரு சில சீரியல்கள்லையும் சில படங்கள்லையும் நடிச்சிருக்கிறாரு. அப்படி நடிச்ச படங்கள்ல ஒண்ணுதான் அநாகரிகம். இந்த படத்துல அடல் சம்பந்தப்பட்ட காட்சிகள் நிறைய இருக்கும். அதுல இவரும் நடிச்சிருப்பாரு. இந்த சீரியல்ல காவியாங்கிற கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் சஹானா. இவங்க தாரத்தப்பட உட்பட பல படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு படம் தான் அரூபம். இந்த படத்துல வர ஒரு சில காட்சிகள்ல இவங்க கொஞ்சம் ஆபாசமாவே நடிச்சிருப்பாங்க. நடிகை சாந்தி வில்லியம்ஸ் மெட்டி ஒலி serial மூலமா பிரபலம் அடைஞ்சவங்க. அதுக்கப்புறம் பல சீரியல்கள்லையும் பல படங்கள்லையும் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ அழகு சீரியல்லையும் நடிச்சிட்டு வராங்க. இவங்க கணவர் வில்லியம்ஸ் இறந்து போனதுக்கு அப்புறம் இவங்க இவங்களோட குழந்தைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. அதுக்காக சேலை விற்கிறதுல ஆரம்பிச்சு பல வேலைகளை செஞ்சு இவங்க தன்னோட குழந்தைகளை வளர்த்துருக்காங்க. நடிகை aishwarya இப்ப சீரியல்ஸ் நடிச்சிட்டு இருந்தாலும் இவங்க பல படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. முக்கியமா சூப்பர் ஸ்டார் கூட எஜமான் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க படங்கள்ல ஆபாசமா ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டு நடிக்கிறது, அப்புறம் ஒரு சில படங்கள்ல தம் அடிக்கிறது மாதிரியான சில விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.